பங்குனி மாதம் குரோதி வருடம் 2025.
யோகம் பெறும் ராசிகள். மார்ச் 14 ஆம் தேதி மாலை 6:32 மணிக்கு சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து குருவின் ராசியான மீன ராசிக்குள் நுழைவார்.
மார்ச் 29 ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழும்.
சனி பகவான் மீன ராசியில் பெயர்ச்சி ஆவார்.
சூரியன் பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும்.
எனினும் சில ராசிகளில் இதனால் பங்குனி மாதத்தில் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். ரிஷபம்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி நிதி நன்மைகளை தரும்.
இதனுடன் பணவரவும் அதிகமாகும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மைகளால் பயனடைவார்கள். அரசு வேலைகள் அல்லது உயர் பதவிகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். கடகம்.
கடக ராசியின் அதிபதி சந்திரன். இதன் காரணமாக சூரிய பெயர்ச்சியின் தாக்கத்தால் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக இருக்கும்.
சனி பெயர்ச்சியின் தாக்கத்தால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். விருச்சிகம். சூரியன் பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களின் புத்திசாலித்தனத்தையும் படைப்பாற்றலையும் அதிகரிக்கும். இதன் காரணமாக மாணவர்கள் மற்றும் படைப்புத் துறைகளில் உள்ளவர்கள் பயனடைவார்கள்.
காதல் வாழ்க்கை மேம்படும்.
குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகளை பெறுவீர்கள்.
நிதி ரீதியாக இந்த பெயர்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியால் வீடு, வாகனம் மற்றும் சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றத்தைக் காண்பீர்கள்.
குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும்.
அரசாங்க பணியிலும் வெற்றி பெறுவதற்கான முழு வாய்ப்புகள் உள்ளன.
அரசாங்க வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன.
மீனம். சூரியன் பெயர்ச்சியால் மீன ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகமாகும். மீன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பணியிடத்தில் கௌரவம் மற்றும் மரியாதை அதிகரிக்கும். இவர்களது தலைமைத்துவ திறன்களும் வலுவடையும். மக்கள் இவர்களின் பேச்சு மற்றும் செயல்களால் ஈர்க்கப்படுவார்கள்.
சூரிய பகவானின் அருள் பெற ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்ற சூரிய காயத்ரியை காலையில் தினமும் சொல்லலாம். சனி பகவானின் அருள் பெற சனி பகவானின் சந்நிதியில் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம்.